என்ன புள்ள தரத்தி திருட்டு அடே மாணிக்கம் கல்லு போல
ஆஹா,
என்னடா நினைக்கிறேன், எனக்கு பையன் பிறந்துச்சுடா. அடே செல்வம் பிறந்தானோடு அடே தங்க மாணியம் போல மணியம் போல.
ஏய்,
வயிறு கொல்லா தோணுது.
உள்ள பெத்த பொம்பளை எந்த விரிச்சு விரிச்சு ஆடுறாளே, உள்ள உள்ள காத்து பூத்துக்கிட்டா துறக்க துறக்கணுமே.
காத்து
ஏய், அங்க என்ன சைக்கிள் டீப்பா வச்சிருக்கிற நீ?
ஏய் ஓயோ கட்டா ஓடி புள்ள, ஏன்டி சும்மா கட்டிக்கிட்டே இருக்கிற?
ஏண்டா டேய், ஏய்
பொம்பளை ஏய்
டேய்,
என்னடா கண்டபடி பேசிக்கிட்டு இருக்கிற?
இல்லைங்கப்பா, அழுதுகிட்டே
என்ன ஏங்க உங்களை வச்சுக்கிட்டே பிள்ளைய உமால
ம் டேய் ஊமையா போ,
பாபா
எதுவுமே பேசக்கூடாது. என் வீட்டுக்கார்ட்ட பேசுவான். நீ பேசு.
ஏடா
ஆண்டா, நான் ஊமை காமிக்க முடியாது, நல்லாக பேசுவான்.
நன்றாக எப்படி பேசுறது? ஆமா, என்ன பையனா பொண்ணுங்களா?
நல்லா பாரு, நல்லா பாரு.
ஏ பாரு பாரு
எங்க
எங்க
சாமி, அவங்க அப்ப பொண்ணுங்க மாதிரியா இருக்குது.
ஏண்டா அவங்க பேச்ச கேட்காதடா.
மூஞ்சி மாதிரி.
மூக்கு அப்படி இருக்கும்டா.
மூக்கு முன்னாடி நீட்டிட்டு இருக்குதுங்க.
ஆனா என் மூஞ்சி மாதிரி இருக்குதாங்க.
இல்ல இல்ல என்ன
இருங்க, மூஞ்ச பாக்குறேன்.
எங்க
ஏங்க என்ன புள்ள புடிச்சுக்கிட்டு இருக்குது?
இப்படியேவா?
உன் மூஞ்சி மாதிரி இருக்குதா?
ஆ, மூணு முகச்சாடு என்ன மாதிரி இருக்குது?
நான் தான் தவத்துக்கு போயிடுறேன், நீ தான் வீட்டுல இருக்கிற. உன் மூஞ்சில முழிக்க முழிக்கத்தான் அந்த மாதிரி ஆகி.
நல்ல வேலை நான் ஓராடிட்டு என்னமோன்னு தெரியல.
டேய்,
சரி,
அப்படி எல்லாம் தப்பா கணக்கு போடக்கூடாது.
ஆமா டேய்,
பேரு பேரு
ஒரு கற்பனை.
முழுவா முழுவாத இருக்கிற பொம்பளைங்க விடிஞ்சதும் யார் முகத்துல முழிக்கிறாங்களோ அவங்க மாதிரி அந்த குழந்தை பிறக்கும்.
ஐயா
நீ தானே கூட இருக்கிற, நான் தவத்துக்கு போயிடுறேன்.
அடிக்கடி. ஆமா ஆமா, நாங்க முடிச்சுட்டேன்.
தாடி வளர்ந்தா தான் என்ன இருக்கும்.
ஏய் பாய்,
சரி, பையனுக்கு பேர் வச்சிடலாம்.
குடு குடு குடாய முதல்ல ரெண்டு சப்பு சப்புனா பால் வந்துரும்.
ஏய் நான்
டேய், பால் குடிக்கிறியா இல்லையா? டேய், நீ குடிக்கிறியா இல்லையா? நான் குடிச்சு போடுவேன்.
ஆமா, ஏமாந்து இருக்கிறேன், நீ குடிச்சு குடி போயிருவேன். உன்னை
இல்லைங்க, அப்படிதான் மிரட்டினா குடிச்சிடும்.
ஏய் பையனுக்கு
ஏங்க ஏங்க அது பாம்பு தவளைய பிடிச்சிட்டு சத்தம் போடுது. என்னன்னு
குழந்தை கத்துதுன்னா ஏன்னா அப்படி பண்ற?
குழந்தையாது.
எங்க எங்க பையன் அப்படிதான் கத்துவான்.
கம்முனு சாமி,
சரி, ஒரு ஆ
வயதான காலத்திலே நாம் இருவருக்கும் நமக்கு கைக்கு தடியாக வாழ்க்கைக்கு துணையாக அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆ ம்
சரி,
இந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுங்கள்.
ஒரு பொண்ணு பிறந்தா அஞ்சு நாள்,
ஏ
அஞ்சு நாள்,
பத்து நாள், ஆறு நாள், மொத்தம் கணக்கு என்ன?
ஆ அஞ்சு பத்து அறு பதினாறு நாள்.
அஞ்சு பதினஞ்சு
ஆ பத்து பதினஞ்சா இருபது
இருபத்தி ஒன்று.
ஆறு இருபத்தி ஒரு நாள்.
ஆ ஆ ஆ
இல்ல, ஒரு பெண் அஞ்சு நாள் அப்படின்னா வயசுக்கு வந்தாலும் அச்சம் இருக்கும்.
ஆ
எந்த ஆம்பளை பார்த்தாலும் நம்மள ஏதாவது அப்படிங்கிற அச்சம் இருக்கும்.
சரி.
பத்து நாள் என்றால் ஒரு ஆணவனை கைப்பற்றினாள்.
ஆ ஓ பத்து நாள்.
கைப்பற்றினாள்.
ஆஹா
ஆனால் மனம் ஆறினாள் என்றால் ஒரு குழந்தை பிறந்துட்டா அவன் மனசு ஆறி போயிடும்.
ஆ ஓ இததான் அப்படி சொல்லுவாங்க. ஆ
ஆமா, உன் மனசு ஆறி போச்சுல.
சந்தோஷமிக்க சந்தோஷம்.
மனசு ஆ
ஆனா இந்த பையனுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
அருமையான பேர் வைக்கிட்டுங்களா?
நறுக்குன்னு வை.
நறுக்கு முறுக்கு
அது கவுண்டமணி கேட்கல, அது கவுண்டமணி கேட்கல, காமெடி அது வேணாம். நல்ல நயமா ஒரு அப்படி வை.
ஓ சொந்தமா வை. வாயில நுழையிற மாதிரி வை.
இனி இனிப்பான பெயர் வை.
வாயில நுழையிற மாதிரி வாழைப்பழம்.
இனிப்பான பெயர் வை.
இனிப்பான பேர் சக்கரை.
சக்கரை. இல்ல இல்ல, இப்போ உன்னை கேட்டு புண்ணியம் இல்லை. சிவன் அருளால பிறந்திருக்கிறான். பக்தி இவ்வளவு கடூரமான பக்தி செய்ததனால் இவனுக்கு பக்த மார்கண்டன் என்று பெயர் மார்கண்டன்.
மார்கண்டையனுக்கு மாரகண்டா மாரகண்டா மாரகண்டா
மார்கண்டன் மட்டும் சொல்லுங்க.
மாரகண்டா மாரகண்டா.
மாறுகண்ணனா?
என்ன ஏங்க இப்ப தவம் இருந்துட்டு.
என்ன சக்திவேல் பிரேமா அவர்களுக்கு மூணு பொட்டை பிள்ளைங்க, ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு தான் இந்த சென்றாய பெருமாளுக்கு வேண்டுதல் வச்சாங்களாம்.
சரி ஆ சரிங்க.
அந்த சென்றாய பெருமாள் வேண்டுதலையாக ஒரு ஆண் குழந்தை மணிகண்டன் அந்த பையன் பிறந்திருக்கிறான்.
ஆ சரி.
அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
ஆ இப்பேற்பட்ட தவத்துல ஆ
இந்த மிருகண்ட ரிஷிக்கும் மருத்துவதி அம்மனுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குது. இதை கொண்டு போய் தொட்டல்ல போடு, கையிலேயே வச்சு.
ஏன் சாமி இப்பேற்பட்ட பையனை பெற்றுட்டு மாறு கண்ணா மாறு கண்ணாங்கிற?
மாறுகண்ணா ஒரு கண்ணு இப்படி இருக்குங்கிறியா?
ஆ
மார்கண்ட ஐயா
சரி, இது போய்
இந்த குழந்தை, ஆமா, இந்த குழந்தை எங்க கொண்டு போய் போடுறது?
தொட்டல்ல போடு.
அதாவது தொட்டியில போடு, நாளைக்கு உருட்டு.
அவரை போய் கேட்கறாங்க, குழந்தைய பெத்தான்
தொட்டல்ல போடுமா? எதுல போடுவாங்க? தொட்டல்ல போட்டு ஆட்டு.
வளாது விட்டு வச்சு அப்பயும் உன்னை இப்போ இப்படி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்த்தி வாரம் செய்து பையனுக்கு பதினாறு ஆயுள்கள் பதினாறு ஆயுள்கள் பிறந்து விட்டது.
ஆ ஆ ஆ ஆஹா.
பாலனை நாங்க பார்க்க வேண்டும்.
அதாவது பையனுக்கு பதினாறு வயசு ஆகிடுச்சு.
ஆயிருச்சு.
பையனை பார்க்கணும்.
ஆமா, பள்ளிக்கூடம் போயிருக்கிறான்.
எங்க போயிருக்காரு? நான் போய் கூப்பிட்டுட்டு வர்றேன்.
போய் கூட்டிட்டு வா.
போங்க. கேளுங்கள் சபையோர்களே, இப்பொழுது மார்கண்டன் சபை மற்ற பின்னால்.